மகளே அசிங்கப்பட்டிருக்காரு ஒரு ஆட்டக்காரு, அந்த ஆடியோ கேளுங்க.
கேக்குறேன்னா ஏழு கண்டஸ்டன்ட்க்கு சொல்லிட்டாங்க, நீங்க வைல்ட் கார்டு என்ட்ரிங்க, வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓங்க, உள்ள போய் கேம் பண்ணல. நீங்க எனக்கு ஏன் சொல்லல?
ம். நீங்க உண்மையா சொல்றீங்களா பொய் சொல்றீங்களான்னு நம்மளுக்கு இப்ப தெரியாது. நீங்க தான் மாத்தி மாத்தி பேசுறீங்களே.
அலன்,
அலன் அலன்.
நேற்றுக்கு ஸ்பேஸில் வந்து நம்ம ஃபேட்மேன் வந்து இருந்தார். அவர்கிட்ட வேறு லெவலில் ஆலன் அப்படிங்கிறவர் வந்து அவரை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நீ உண்மையை சொல்கிறியா பொய் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி தெரியாது, நீ தான் மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேட்மேனோட மோத்திரை வந்து கிழிச்சார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வெளியே இருக்கும்போது Soundharya வந்து அந்த வீட்டுக்குள்ளே ஒன்றுமே பண்ணல, Soundharya வந்து அந்த விஜய் டிவியோட அந்த தயவால் தான் வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சீனை போட்டு முத்துக்குமரன் சப்போர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு Soundharya நெத்தியில் வந்து ரியல்னு வந்து ஒட்டிட்டு நீ அன்னைக்கு ரியல் இன்னைக்கு ரியல் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் வெளியே என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி Soundharya வந்து ஃபேக்கு, நான் தெரியாதனமாக வந்து தலையில் ரியல்னு ஒட்டிட்டு என் பொண்டாட்டி என்னை வந்து அடித்தா அப்படின்னு சொல்லி சொன்னார். உள்ளே போய் மாற்றி பேசினார். அதுக்கப்புறம் Soundharya எப்படியாவது வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி பல பேரோட திட்டம் போட்டு இந்த இடத்துல இப்படி சொல்லணும் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி Soundharya வந்து பொதுவான இடத்துல எந்த கருத்துமே சொல்ல மாட்டாங்க, அந்த வீட்டில் அவங்க ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி இந்த ஆள் தான் வந்து அப்படியே சுனிதா அப்புறம் வந்து சாச்சனா எல்லாத்துக்கும் வயசுன்னு எல்லாத்துக்கும் ஒரு இதாக வந்து செயல்பட்டார். அதுக்கப்புறம் திடீர்னு வந்து என் முத்துக்குமரனை முத்துக்குமரனுக்கு ஒரு பிஆர் அப்படிங்கிறத ஜாக்லின் வந்து விஜய் சேதுபதி எக்ஸ்போஸ் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. இந்த மாதிரி பணப்பட்டி எடுக்கிறதுக்கு ரயான்ட்டை ஒரு போட்ட எஃபர்ட்டை வந்து முத்துக்குமரனுக்கு வந்து போடவே இல்லை, ஏன்னா முத்துக்குமரனுக்கு ஜெயிக்கன் இருக்குது அப்படிங்கிற உண்மையை போட்டு உடச்சனால இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா Soundharyaவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணி ஜாக்லின் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வந்து ஒரு சரியான வேலையை வந்து பார்த்தாங்க. அது வந்து சூப்பர் எக்ஸ்போஸ் பண்ணாங்க. இந்த ஆள் வந்து முத்துக்குமரனோட பிஆர் இங்கே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வீழ்த்துறதுக்கு இந்த ஆள் பிளான் போடுறான், அப்போ இவனை நம்ம வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் ஜாக்லினை வந்து அடித்தாங்களா. அதனால என்ன பண்ணிச்சு அப்படின்னா Soundharyaவுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், ஏன்னா Soundharyaவுக்கு வந்து குறிப்பிட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க, அப்போது இந்த பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணி ஜாக்லின் இப்போ அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஜாக்லின் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு திருட்டு வேலையை வந்து பார்த்தாரு. அதனால் ஜாக்லினுடைய ஃபேன் ஒருத்தர் வந்து ஆலன்னு மொத்தமாகவே முடிச்சு விட்டார். ஏன்னா ஜா வெளியே உள்ளே வெளியே இருக்கும்போது தங்கப்புள்ள ஜாக்லின் அப்படின்னார், உள்ளே போய் மோசமானவள் கேடு கெட்டவள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஏன் இவர் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டனால. அப்போ இவரை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணி ஆகணும்ல. நீங்கள் ஒரு ஃபேக்மேன், ஃபேட்மேன் கிடையாது, ஃபேக்மேன் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்தாக இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.